ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் என் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசி மாதம் முழுக்க குரு பகவான் பார்வை செய்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ரெண்டிலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவானும் இருக்கின்றார். பாக்கிய பாக்கியாதிபதியாக புதனும் இருக்கின்றார். அவர் பன்னெண்டுக்கு உடையவராக இருந்தாலும் பாக்கியஸ்தானமே வலுப்பெறும். அவர்களுக்கு வீடு கொடுத்த செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீடு மிகவும் புனிதமடைகிறது, வலுவடைகின்றது. ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்கள் புத்திசாலித்தனமான செயல்களும் அதிர்ஷ்டமான நிகழ்வுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஒன்றாம் வீடும் அனுசரணையாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியும் சாதனைகளும் படைக்கலாம். அதனால் சகல விதமான சந்தோஷங்களும் அமையலாம். ஆனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. உடல் நலத்தில் ஆரோக்கியம் இருக்கும். உள்ளம் புத்துணர்ச்சியாக இருக்கும். சகல விதமான நன்மைகளும் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அவர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றுக்கு செல்வார். அங்கு குரு பகவானும் செவ்வாயினுடைய சம்பந்தப்படுவதனால் நிச்சயமாக உங்களுடைய மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் அதி அதிகரிக்கும். எல்லா சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் அனுபவிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் திருவணியாக்கும். அதற்குண்டான சூழல்கள் சரியான முறையில் வரும். அதனால் ஒன்றாம் இடம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்கு குரு பகவானுடைய பார்வையும் ராசிநாதன் வலிமையும் மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை இந்த மாதம் நீங்கள் அடைவீர்கள்.
உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் மூன்றிலே மூன்று கூடிய குரு பகவானுடன் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். அதாவது மூன்று கூடிய செவ் மூன்று கூடிய குரு பகவான் ஏழிலும் ஏழு கூடிய செவ்வாய் மூன்றிலும் இருக்கின்றார். உடன் பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனும் சேர்க்கை இருப்பதினால் ரெண்டாம் வீடும் மிக மிக ப பலமடைகிறது. அதாவது ரெண்டு கூடியவரும் குருவும் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் ரெண்டிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆரம்பத்தில் சுக்கிரனும் புதனும் இருப்பதினால் ரெண்டாம் வீடும் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். தனப்பிராப்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். கடன்கள் இருந்தால் கடனை அடைபடுவதற்குண்டான தன வருமானம் முழுமையாக நீங்கள் கடனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் வரும். இல்லையென்றால் வட்டி கட்டி கொண்டு இருக்கிறோம், வட்டி கட்ட முடியவில்லை என்கின்ற நிலையில் இருப்பவர்களுக்கு வட்டி முழு முழுமையாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அந் முழுமையான அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வரும். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் புன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் நண்பர்களுடைய அறிமுகமும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் ரெண்டாம் இடம் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினாலும் அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் நிச்சயமாக எல்லா விதமான நன்மைகளும் இந்த மாதம் ஏற்படலாம். குறிப்பாக சுபவீரியங்கள் கட்டாயம் குடும்பத்தில் நடப்பதற்கு கூடுதலான வாய்ப்பு உள்ளது. ரெண்டாம் வீட்டு அதிபதி ராசி கட்டத்தில் மட்டுமில்லாமல் நவாம்சத்தில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருப்பதினால் ரெண்டாம் வீடு மிக மிக அதிகமாக வலிமை உள்ளதால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் வயதிற்கேற்றார் போலும் நிச்சயமாக தன வருமானம் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். உடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஏழிலே இருக்கின்றார். ஏழு கூடியவர் மூன்றிலே இருக்கின்றார். மூன்றும் ஏழும் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் பயணங்கள் உண்டாகும். அது பயனுள்ளதாக இருக்கும். தந்தையாலும் இளைய சகோதர சகோதரிகளும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சில பயணங்கள் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் வரும். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டுகளிலிருந்தும் கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு வெற்றி செய்தியில் வரலாம். அதனால் மனம் உங்களுடைய மனங்கள் சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகலாம். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான். அவர் நா ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதி தான் வீட்டுக்கு ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் செவ்வாய் பூமிக்காரன் அவரும் சாதகமாக குரு பகவானுடைய சம்பந்தத்தோடு இருப்பதினால் நாலாம் வீடு வலிமை அடைகின்றது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற நிகழ் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தாயின் மூலமாக நன்மைகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். படிக்கின்ற மாணவிகள் கல்வியில் அற்புதமாக முறையில் படிக்கலாம். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகும். காரணம், நாலாம் வீட்டு அதிபதி ஐந்திலே இருந்து அவர் வாங்குகின்ற சாரம் ஆறிலே இருப்பதினால் இடமாற்றங்கள் உண்டாகலாம். அது குடியிருப்பு மாற்றங்களாகவோ அல்லது அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். அல்லது பழைய வீ பழைய வீட்டை விற்றுவிட்டு புதிய வீட்டிற்கு செல்லலாம். ப வீடு இல்லாதவர்கள் புதிதாக வீடு கட்டிக்கொண்டு கிரகப்பிரவேசம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். அதற்குண்டான முயற்சிகள் கடந்த சில மாதங்களாகவும் அல்லது வருடங்களாக எடுத்திருப்பீர்கள். அதனுடைய முயற்சி இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பதினால் அவருடைய பார்வை குரு பகவானுக்கும் கிடைப்பதனால் ஐந்தாம் வீடு வலிமை அடைகின்றது. ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். பிள்ளைகளுடைய வாழ்விலும் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகலாம். ஐந்தாம் வீடும் குருவும் சாதகமாக இருப்பதினால் இந்த காலகட்டத்தில் பலருக்கு குழந்தைகள் பிறக்கலாம். பெண்கள் பலர் கருத்தரிக்கலாம். வயதானவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக ஐந்து கூடியவர் ஐந்தில் இருப்பதினால் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் அதற்குண்டான சந்தர்ப்பங்களும் பல வகையில் அமையலாம். சரியான முறையில் நீங்கள் அதை நேர்வழியில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவர் ஏழில் இருக்கின்றார். ஆறிலே ராகு கேது சம்பந்தத்துடன் இருக்கின்றார்கள். ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறாம் வீட்டு கெட்ட பலன்களை போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, உடல் நலிவு, எதிரி தொல்லை என்று ஆறாம் வீட்டின் மூலமாக ஆயிரம் கெட்ட பலன்கள் இருக்கின்றதோ அத்தனையும் அவர் தவிடுபொடி ஆக்கிவிடுவார். ஆறிலே இருக்கக்கூடிய கேது எதிரி தொல்லை ஒழித்து உங்களுக்கு மிக வெற்றி பெரிய வெற்றியும் லாபங்களையும் லட்சுமி கடாட்சி தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் சற்று சாதகமான தசாபுத்தி நடந்தால் ஆறிலே உள்ள கேது, ஆறிலே உள்ள ராகு பல வகையான நன்மைகளை தருவார் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் மூன்றிலே இருக்கின்றார். மூன்று கூடிய குரு பகவான் ஏழிலே இருக்கின்றார். ஆக ஏழு மூன்றும் பரிவர்த்தனையாகி ராசியும் பார்க்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் சுக்கிரனையும் பார்ப்பதினால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் இந்த க இந்த தருணத்தில் சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான முறையில் திருமணமாகிவிடும். கணவன் மனைவிக்குள் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் ஒற்றுமை மேலோங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு அரவணைப்போடு இருப்பீர்கள். ஏழாம் வீட்டின் மூலமாக பயணங்கள் உண்டாகும். அது அதிர்ஷ்ட பயணங்களாக இருக்கலாம். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகலாம். ஏதோ ஒரு வகையில் ஏழாம் வீட்டின் மூலமாக பல வகையான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். பல இன்ப சுற்றுலா செல்வதற்கும் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே கிடைக்கும். துலாம் ராசிக்கு எட்டு கூடியவர் சுக்கிர பகவானே ஆகின்றார். அவர் இரண்டிலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனுடன் சேர்ந்து இருப்பதினால், அவர் ராசிநாதனாக இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள், வம்பு வழக்கு, சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்கள் நடக்காது. அதற்கு மாறாக ராசிநாதன் ரெண்டிலே இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தி வரலாமே தவிர எட்டு கூடிய கெட்ட பலன்கள் உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம், எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். அவர் ராசிநாதனுடன் சேர்ந்து ரெண்டிலே இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டை செவ்வாயும் சூரியனும் ஆரம்பத்திலே பார்க்கின்றார்கள். அதனால் ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது. ஆனால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். குறிப்பாக எட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே இருக்கக்கூடிய புதன் மூன்றிலே சென்று குரு பகவானுடைய சம்பந்தம், குரு பகவானுடைய பார்வை வாங்குவார். மூன்றிலே செவ்வாய், சூரியன், புதன் மூவரும் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார்கள் எட்டாம் தேதிக்கு பிறகு. ஆனால் ஒன்பதாம் வீடு பலமடைவதனால் தந்தையாலும் தந்தையவர்களாலும் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதனும் மூன்றிலே செல்வார். அப்பொழுது மிக பெரிய அளவிலே தந்தையின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கும். பலருக்கு லட்சுமி கடாட்சத்தினுடன் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறலாம். ஒரு சிலருக்கு பட்டங்கள் பதவிகள் தேடி வரலாம். தந்தை அவர்களால் எல்லா விதமான ஒத்துழைப்பு இருக்கலாம். குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். காரணம், குரு பகவானுடைய பார்வையும் இந்த மூன்று கிரகங்களுக்கு கிடைத்து அவர்கள் ஒன்பதாம் வீட்டை பார்வை பார்ப்பதனால் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு விற்க முடியாது இருக்கக்கூடிய சொத்துக்கள் விற்கலாம். பிதுர்ராஜ்யத்தின் மூலமாக சொத்துக்கள் வரலாம் அல்லது பணங்களாக வரலாம். ஏதோ ஒரு வகையில் சந்தோஷங்கள் உங்களுக்கு குடிகொள்ளும். இப்படிப்பட்ட நேரங்களில் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் நன்மைகள் மேலும் பெருகும்.
உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சந்திர பகவான் ஆகின்றார். சந்திரன் நாள் கிரகம். அவரை வைத்து பார்க்கும்போது கடகராசிக்கு தர்ம கர்ம யோகம் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். தொழில்துறையில் வளர்ச்சி அடையும். இருந்தாலும் உங்களுடைய முய உங்களுடைய வெற்றியின் மூலமாகவும் உங்களுடைய வள வளர்ச்சியின் மூலமாகவும் நேரடியான எதிர்ப்பும் மறைமுகமான எதிர் எதிர்ப்பும் இருக்கும். அதற்குண்டான போல் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் உங்களுடைய வளர்ச்சி கண்டு சந்தோஷப்படுகிறார்கள் என்பதெல்லாம் உறுதியாக கூற முடியாது. போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கத்தான் செய்யும். தொழிலதிபர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களும் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலதிகாரியுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சக ஊழியர்களிடத்திலும் அமைதியாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் தொழில் ரகசியங்களை யாருக்கும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய லாப நஷ்ட கணக்குகளையும் யாரிடத்தில் சொல்லக்கூடாது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பலருக்கு இந்த மாதம் வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அதன் மூலமாக ஒரு சில லாபங்களும் யோகங்களும் உருவாகலாம். இருந்தாலும் தொழில்துறையில் இருப்பவர்கள் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் என்பது இருக்கும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பணியில் இருப்பவர்களும் சற்று கூடுதலான எச்சரிக்கையுடன் தான் தான் தொழிலில் அரசாங்க ஊழியராக இருந்தாலும் சரி, தனியார் ஊழியராக இருந்தாலும் சரி, எச்சரிக்கையுடன் தான் உங்களுடைய தொழிலை செய்ய வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில சிக்கல்கள் வரலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு பதினொன்று கூடிய சூரிய பகவான். பதினோராம் வீட்டை குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவான் பார்வையும் விழுகின்றது. பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனுக்கும் குரு பகவானுடைய பார்வை விழுவதனால் மூத்த சகோதர சகோதரியால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். அவர்களால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஒரு சிலர் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் இந்த மாதம் ஒன்றாக சே பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து வாழ்க்கை வாழ்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையவில்லை என்றால் இரண்டாவது திருமணம் அற்புதமான முறையில் அமைந்து இரண்டாம் திருமண வாழ்க்கை தொடங்குவதற்கான வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். மூத்த சகோதரர் மூலமாக சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. அவர்களால் எல்லா விதமான நன்மைகளும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் பதினோராம் வீடு வலிமையடைவதால் நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் இரண்டிலும் பிறகு மூன்றிலுமே இருக்கின்றார். உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்து செலவுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் சகோதர வகையில் இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது என்பதே தெளிவு. பன்னெண்டிலே கேது இருப்பதால் ஒரு சிலருக்கு ஆன்மீக ஆன்மீக சம்பந்தமான செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆக துலாம் ராசிக்கு ஜனவரி மாத பலன்கள் எல்லா விதமான நன்மைகளும் யோகத்தையும் தரும். தொழில்துறையில் வளர்ச்சியும் தரும். அதே நேரத்தில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் உங்களுடைய வளர்ச்சியை யாரும் தங்கு தடவீடை செய்துவிட முடியாது. அவர்கள் போட்டியும் போராமையும் செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய வெற்றி பயணத்தில் நீங்கள் சென்று கொண்டே இருக்கலாம், மேலே மேலே உயர. இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திரு திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த மா ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர்க்கடமைகளை முறையாக முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.